ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து budget plan வந்து எப்படி பண்ணுறது, ஒரு பிகினராக இருக்கிறவங்க வந்து அவங்களோட ஃபேமிலிக்கு எப்படி வந்து budget வந்து பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா எதற்காக வந்து budget போடணும் அப்படின்னு கேட்கலாம். நாட்டுக்கு மட்டும் budget கிடையாது, வீட்டுக்கும் budget அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, நம்மளோட செலவுகளை நம்மளோட வருமானத்துக்குள்ளே நம்ம சமாளிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது budget போட்டு டெய்லி டெய்லி வந்து நம்ம என்ன செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் எழுதுனா மட்டும்தான் நமக்கே வந்து தெரிய வரும். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம செய்கிற செலவு அப்படிங்கிறது அந்தந்த நாளில் ஞாபகம் இருக்கும், அடுத்தடுத்த நாளில் வந்து மறந்துடுவோம். அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம ஒதுக்கியிருப்போம். அந்த தொகையில தான் நம்ம வந்து செலவு செஞ்சோமா, அதை விட அதிகமாக போகுதா, அதை விட கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து budget போடுறதுல தான் இருக்குது. அதே போல் டெய்லி டெய்லி எழுதுறதுல தான் இருக்குது. மூணாவது விஷயமா கடன் வாங்காமல், இப்போ உதாரணத்துக்கு ஒரு 20,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா அந்த 20,000த்தில் உங்களோட ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணி சேமிக்கிறீங்களா? கடன் வாங்காமல் நம்ம வந்து அந்த 20,000 சம்பளத்துலேயே வந்து நம்மளோட செலவுகள் சேமிப்புகள் எல்லாமே பண்ணுறோமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து budget plan பண்ணால் மட்டும்தான் தெரியும். நாலாவதாக பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட செலவு என்ன, நம்மளோட சேமிப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து budget planning இல் மட்டும்தான் நம்மளுக்கு தெரிய வரும். என்ன காரணம் அப்படின்னா, மாதம் ஃபஸ்ட்லேயே நம்ம வந்து budget போட்டிருப்போம். இந்தந்த செலவுகளுக்கு இவ்வளவு நம்ம ஒதுக்கணும், இந்தந்த சேமிப்பெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போட்டால் நம்மளுக்கு தெரிய வரும் மொத்தமாக எவ்வளவு நம்மளுக்கு எவ்வளவு வருமானம் வருது, நம்ம அதில் எவ்வளவு செலவு பண்ணுறோம், எவ்வளவு சேமிப்பு பண்ணுறோம், எவ்வளவு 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 வந்து ஒதுக்குறோம், எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் ஒதுக்குறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதனால தான் வந்து budget அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிகினராக இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. இப்போது புதுசாக கல்யாணமானவங்க இந்த மாதிரிலாம் வந்து budget plan பண்ணி உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணிங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து கடன் வாங்காமல் நல்ல ஒரு ஸ்மூத்தாக வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணலாம். கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து நம்மளோட வருமானத்தில் வந்து சேமிப்பு போக தான் செலவு இருக்கணும். என்னோடய ஸ்டார்டிங் வீடியோவிலேருந்தே நம்ம சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அந்த வருமானத்தில் நம்மளோட சேமிப்பு போக தான் செலவு இருக்கணும். அந்த செலவுக்கு எவ்வளோ ஒதுக்குறோமோ அதுக்குள்ளே தான் நம்மளோட budget இருக்கணும் அப்படிங்கிறது. ஒரு 13,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, உதாரணத்துக்கு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 13,000த்தில் நமக்கு வந்து சேமிப்புக்காக எவ்வளோ ஒதுக்க முடியுமோ அதை ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு தான் நம்மளோட செலவு. ஒரு 2,000 ரூபாய் சேமிப்புக்காக ஒதுக்குறீங்கன்னா மிச்சம் இருக்கிற 11,000 ரூபாய்க்குள்ளே தான் நம்மளோட செலவுகளை வந்து நம்ம வந்து கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். அதுக்கு தான் வந்து budget போடணும். 13,000 ரூபாய்க்கும் budget போட்டுறக்கூடாது. இப்போது என்னென்ன செலவுகள் இருக்குது, எப்படியெல்லாம் ஒதுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
செலவுகளை பார்த்தீங்க அப்படின்னா தேவையான செலவு, தேவையற்ற செலவுன்னு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கேன். இந்த தேவையான செலவு, தேவையற்ற செலவு அப்படிங்கிறது எல்லாமே எப்படி தெரியும் அப்படின்னா எழுதுனா மட்டும்தான் தெரியும். ஒரு மாதம் முழுக்க எழுதுங்க எவ்வளவு செலவாகுதுன்னு சொல்லிட்டு, அதில் எதெல்லாம் ரொம்ப அடிப்படையான தேவையான செலவுங்கிறத பாருங்கள். ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணியிருப்போம், இதெல்லாம் பண்ணியிருக்க வேண்டாமே அப்படின்னு தோணியிருக்கும். அதெல்லாம் வந்து தேவையற்ற செலவு தான். அந்த தேவையற்ற செலவு தேவையான செலவு வந்து பிரித்து நீங்கள் பிளான் பண்ணிங்கனாலே உங்களால் கண்டிப்பாக உங்களோட வருமானத்துக்குள்ளே உங்களோட ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவையான செலவையே நான் 3 விதமாக பிரிச்சிருக்கேன். தின செலவு, வார செலவு, மாத செலவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 விதமான செலவுக்கும் எவ்வளவு ஒதுக்கணும், என்னென்ன செலவுகளில் இந்த 3 விதமான செலவுகளில் என்னெல்லாம் அடிப்படையான செலவுகள் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தின செலவு பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசியமாக நம்ம டெய்லி டெய்லி ஏதாவது பண்ணுறோம் இல்லையா, அந்த செலவு ப்ளஸ் வேறு ஏதாவது எமர்ஜென்சியாக இது எக்ஸ்பெக்டே பண்ணலை அப்படின்னு சொல்கிறத வந்து நான் இதர செலவில் சொல்லியிருக்கேன். இது ரெண்டுக்குமே நான் பிளானிங்காக எவ்வளவு சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் வந்து தின செலவுக்காக எடுத்து வச்சேன்னு. எதுக்காக 1000 ரூபா மட்டும் நான் ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய வார செலவுகள், மாத செலவுகள்லாம் வந்து நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதனால தான் இதுக்கு நம்ம வந்து இந்த அமௌண்ட்டு வந்து ஒதுக்கியிருக்கோம். இதை விட கம்மியாகவே என்னால் தின செலவை வந்து ஒரு மாதம் முழுக்க வந்து என்னால் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக வந்து 500 ரூபாய்க்குள்ளேயே நான் டெய்லி டெய்லியும் பண்ணுற செலவு, 30 நாள் பண்ணுற செலவை வந்து நான் ஒரு 500 ரூபாய்க்குள்ளேயே கொண்டுட்டு வந்துட முடியும் அப்படின்னா அந்த ரிமைனிங் 500 ரூபாயை உங்களோட சேமிப்புக்கு தாராளமாக ஒதுக்கலாம். அடுத்ததாக வார செலவுகள் என்னென்ன, அதுக்கு எவ்வளவு ஒதுக்கலாம், மாத செலவுகள் என்னென்ன, அதுக்கு என்னென்னலாம் ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நான் அடுத்தடுத்து சொல்ல போகிற விஷயங்கள் வந்து வார செலவுலையும் மாத செலவுலையும் பண்ணிட்டீங்கன்னா இந்த தின செலவை வந்து கம்மி பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை கம்மி பண்ணினாலே நம்மளால் வந்து சேமிக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம வாரமும் செலவு பண்ணுவோம், மாதம் மாதமும் செலவு பண்ணுவோம். அது போக டெய்லி டெய்லியும் நிறைய செலவுகள் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வருமானம் வந்து அதிகமான செலவுகள்லேயே போயிடும். அதனால தான் இதை வந்து கம்மி பண்ண சொல்கிறதுக்கான காரணம். அடுத்ததாக வந்து வார செலவு சொல்லியிருக்கேன். இந்த வார செலவும் அடுத்து பார்க்க போகிற மாத செலவுலையுமே வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவோமோ அதை வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த காரணத்தினால தான் வந்து தின செலவை வந்து ரொம்ப கம்மி பண்ணி சொல்லியிருக்கேன். இன்னமும் நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். வார செலவில் ஒரு வாரத்துக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுவோங்கிறத எழுதியிருக்கேன். பொதுவாக வந்து நான்வெஜ் வாங்குவோம். ஒரு வாரத்துக்கான காய்கறி வாங்குறீங்க, நீங்கள் வாரம் வாரம் வாங்குறீங்கன்னா இதை வந்து வார வாரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து டெய்லி டெய்லி வாங்குவோம் அப்படின்னா இதை வந்து இங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு டெய்லி டெய்லி தின செலவில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நான் இதர செலவுகள்னு சொல்லி போட்டிருக்கேன். இங்கேருந்து நீங்கள் அதை வந்து தின செலவில் கூட மாற்றிக்கலாம்.
மூணாவதாக வந்து பெட்ரோல் செலவு வந்து 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு 500 ரூபாய்க்கு போட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இப்போது ஒரு குறைஞ்சபட்சமாக வந்து ஒரு 20லேருந்து 30 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு வரைக்கும் ஓட்டுவாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு வாரத்துக்கு இது தேவைப்படும். இல்லை ரொம்ப அவ்வளோ தூரம்லாம் கிடையாது அப்படிங்கிறப்போ இது வந்து இன்னுமுமே வந்து நம்ம கம்மி பண்ணலாம். இது வந்து ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளவு ஓட்டுறீங்கிறத பொறுத்து தான் இதுவுமே வந்து அவங்கவுங்களோட சூழ்நிலையை பொறுத்தது. பெட்ரோல் செலவு நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லா விஷயத்துக்குமே சொல்லியிருக்கேன். இதை பொறுத்து நீங்கள் வந்து உங்களோட பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணிங்கனாலே வந்து உங்களால் வந்து உங்களோட ஃபேமிலியை வந்து கரெக்டான வேலை வந்து ரன் பண்ண முடியும். நாலாவதாக வந்து நான் ஸ்நாக்ஸுக்கு 200 ரூபாயிலேருந்து 300 ரூபா. இப்போ குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்நாக்ஸு, இல்லை அவங்களுக்கு ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா வேறு ஏதாவது வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வார செலவு தின செலவுல ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து நான் ஒரு அப்ராக்சிமேட் அமௌண்ட் தான் சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 20,000 ரூபா சம்பளம் வர்றவங்களுக்கு இந்த ஒரு பட்ஜெட்குள்ளே பிளான் பண்ணிக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னா வாடகை வீடாக இருந்துச்சு அப்படின்னா இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் எந்த அளவுக்கு வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா வாடகை கொடுக்கணும், மற்ற செலவுகள்லாம் இருக்குது, குழந்தைங்கள்லாம் இருக்குது. அப்படிங்கிறப்போ 20,000 அப்படிங்கிறது சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ பட்ஜெட்லாம் போட்டு மினிமமாக எவ்வளவு உங்களால் ஒதுக்க முடியும், எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் பிளான் பண்ணிங்கனாலே உங்களோட ஃபேமிலியை மாத கடைசியில் கடனில் தள்ளாமல் இருக்கலாம். மூணாவதாக வந்து மாத செலவுகளில் என்னென்ன செலவுகள்லாம் ரொம்ப அடிப்படையான தேவையான செலவுகள் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதில் முதல் விஷயமா இப்போ வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வாடகை அப்படிங்கிறது கண்டிப்பாக மாதம் மாதம் நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அடிப்படையான தேவையான செலவு. ஸோ அது வந்து எவ்வளவு அப்படிங்கிறது உங்களோட டிபெண்டன்சி, நீங்கள் எவ்வளவுக்கு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தது. அது வந்து நீங்கள் எவ்வளவு அப்படிங்கிறது ஒதுக்கிக்கோங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மளிகை பொருள். மளிகை பொருள் மேக்ஸிமம் வந்து ஒரு 2000லேருந்து 3000 சொல்லியிருக்கேன். 3000 அப்படிங்கிறப்போ ஒரு 4 பேர் வந்து ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு இந்த அமௌண்ட் வந்து போதுமானதாகவே இருக்கும். மூணாவதாக வந்து கேஸ். கேஸ் வந்து 30 நாள்லேருந்து 2 மாதம் வரைக்கும் கொண்டுட்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் 60 நாள் அப்படிங்கிறப்போ இதுக்கு வந்து கேஸை மட்டுமே ஃபுல்லாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது விறகடுப்பு இல்லை இண்டக்ஷன் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த அளவு ஒரு 40லேருந்து 50 நாள் வரைக்குமே நான் வந்து நம்மளால் கொண்டுட்டு வர முடியும். நான் வந்து ஒரு 800 ரூபாய் வந்து போட்டிருக்கேன். 900 ரூபாய் இப்போ கேஸ் விற்கிது. நான் வந்து 800 ரூபாய் சொல்லியிருக்கேன். இது வந்து முன்ன பின்ன உங்களோட ஃபேமிலியை பொறுத்து நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து போட்டுக்கோங்க.
நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பால். பாலுக்கு வந்து நான் 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா போட்டிருக்கேன். இது வந்து டெய்லி டெய்லி நீங்கள் எவ்வளவு வாங்குறீங்க, எத்தனை பேர் இருக்கீங்கிறத பொறுத்து நீங்கள் ஒதுக்கிக்கோங்க. அடுத்த விஷயமா வந்து ரீசார்ஜ். ரீசார்ஜ் வந்து நம்ம ஃபோனுக்கு பண்ணுவோம், டிஷ்ஷுக்கு பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து இப்போ ஃபேமிலியில் எத்தனை பேருக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிறத பொறுத்து இது வேறுபடும். நான் வந்து ஒரு 2 பேருக்கு வந்து 300 ரூபாய் வந்து ஃபோனு 150 150 ப்ளஸ் டிஷ்ஷுக்கு வந்து ஒரு 300 ரூபான்னு ஒதுக்கியிருக்கேன். இதே நீங்கள் கேபிளாக இருந்தால் 250 ரூபாயிலேருந்து 300 ரூபாய், அது இல்லாமல் ஃபோனுக்கு எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணுறீங்கிறத பொறுத்து போட்டுக்கோங்க. அடுத்த செலவு பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி செலவுக்காக நான் ஒரு 500 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மொய், அதாவது ஃபெஸ்டிவலுக்கு வந்து நம்ம பண்ணுறது. இது வந்து நான் ஒரு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் ஒதுக்கியிருக்கேன். கிராமப்புறங்கள்லாம் வந்து இது இன்னுமே வந்து அதிகமாகும். அதை பொறுத்து நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளவு வந்து செலவாகுது, இதெல்லாம் நம்ம எவ்வளவு செய்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு நீங்கள் எழுதி பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் தெரிய வரும். இல்லை அப்படின்னா ஒரு மாதத்தில் எதுக்கு எவ்வளவு செலவாகுது, எதுக்கு எவ்வளவு ஒதுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். அந்த காரணத்தினால தான் நான் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு அமௌண்ட் சொல்லியிருக்கேன். இந்த அமௌண்ட்டில் மேக்ஸிமம் மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ண முடியும், எவ்வளவு ஒதுக்கணும் அப்படிங்கிறது உங்களோட வருமானத்தை பொறுத்து நீங்கள் வந்து ஒதுக்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you friends.